Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கடக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 1000 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அதிசயமானது உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. டிசம்பர் 4க்கு மேலே அந்த அதிசயம் யாராலையும் தடுக்க முடியாது. காரணம் என்னன்னா, டிசம்பர் 4 கார்த்திகை 18 வியாழக்கிழமை கார்த்திகை பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய இந்த பௌர்ணமி ரொம்ப சிறப்பான பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில கிரகநிலைகளிடையே பயங்கர மாற்றம் ஏற்பட்டு பௌர்ணமி ஆட்டமானது ஆரம்பமாக போகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப பௌர்ணமி ஆட்ட பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் உங்களுடைய ராசிக்கு இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து நல்லா இருக்கும் என்பது ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்ட அந்த பரிகாரத்தையும் சொல்கிறேன். இந்த வீடியோவை அதனால் கடக ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த ஒன்றிலுமே பின்விளைவு பற்றி யோசித்து செயல்படக்கூடிய உங்களுக்கு கார்த்திகை பௌர்ணமிக்கு பிறகு முன்னேற்றங்கள் ஏற்படும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய குரு வக்ரம் அடைந்திருப்பதால் முன்பிருந்த நெருக்கடிகள் குறையும். எடுத்த வேலைகளை முடித்திடக்கூடிய நிலை உண்டாகும். உங்க ராசிக்கு பஞ்சாதிபதியும் ஜீவனாதிபதியுமான செவ்வாய் 5வது இடத்துல வந்து ஆட்சியாக சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் சுபிட்ச நிலை உண்டாகும். நீண்ட நாள் விருப்பம் பூர்த்தியாகும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதுவும் சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் இழுப்பறியாக இருந்த வேலை முடிவுக்கு வரும். உங்கள் அந்தஸ்து உயரும். தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வியாபார தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். அப்புறம் அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு சேர்க்கை பெற்றிருப்பதால் அனைத்திலும் கவனமும் நிதானமும் தேவை. உடல் ரீதியாகவோ வாழ்க்கை ரீதியாகவோ ஒரு சிலருக்கு சங்கடங்கள் ஏற்படலாம். நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால் ஒவ்வொரு வேலையிலும் பின்விளைவு பற்றி யோசித்து இந்த பௌர்ணமியிலிருந்து முடிவெடுப்பது நல்லது. வாழ்க்கை துணையின் ஆலோசனையை இந்த பௌர்ணமியில உங்களுக்கு கேட்கறது நன்மையை ஏற்படுத்தும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை ஏற்படணும். ஸோ புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்த கடக ராசிக்காரங்க பௌர்ணமி பலன் இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் பூஷம்ல பிறந்த கடக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு.
எடுத்த வேலையில் உறுதியாக இருந்து வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு கார்த்திகை பௌர்ணமி திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். உங்கள் ராசிக்கு தன குடும்பாதிபதியான சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் சுபிட்சங்கிறது ஏற்படும். எடுத்த வேலையை முடித்திடக்கூடிய அளவிற்கு சூழல் சாதகமாகும். சட்ட ரீதியான பிரச்சனைகள், அரசு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி விலகும். அப்புறம் புதன் உங்கள் புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவார். எந்த வேலையை எப்படி முடிக்க வேண்டும் என்பதை அறிந்து ஒவ்வொரு வேலையும் நடத்தி முடிக்கிறது அவசியம். எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி விலகும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். வியாபாரிகள், கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். தொழிலை உரிவு செய்வதற்காக, வீடு கட்டுவதற்காக வங்கியில் கேட்டிருந்த பணம் கிடைக்கும். கடந்த கால நெருக்கடி விலகும் என்றாலும் நட்சத்திராதிபதி சனி அஷ்டமஸ்தானத்தில் ராகுவோடு சேர்ந்து சஞ்சரிப்பதால் எதிரிகளால் மறைமுக தொல்லை ஏற்படும். உங்களுக்கு எதிராக அவதூறு பரப்புபவர்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கண்காணித்து அனைவரிடமும் அழகாக பழகிறது இந்த பௌர்ணமியிலிருந்து நல்லது. உழைப்பின் காரணமாக உடல்நலக்குறைவு ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் ஸ்பெஷல் கவனம் தேவை. பிள்ளைகளிடம் கூட விட்டு கொடுத்து நடந்தால் அவர்கள் வகையில் நல்ல வழிக்கு கொண்டு வர உங்களால் முடியும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். விவசாய செழிப்படையோ, வியாபார முன்னேற்றம் அடையோ. மாணவர்களுக்கு படிப்பின் மீது அக்கறை கூடும். ஸோ பூசம்ல பிறந்த நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப பூசம் கடகராசிக்காரங்க நடந்துக்குங்க இந்த பௌர்ணமியிலிருந்து. நெக்ஸ்ட் ஆயில்யம் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. புத்திசாலித்தனத்தோடு செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு கார்த்திகை பௌர்ணமி நன்மையாக இருக்க போது. வித்யகாரகன் புதன் வந்து சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரை இருந்த நெருக்கடி விலகோ. நினைத்ததை நடத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு சூழ்நிலை சாதகமாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயரும். பலமுறை முயற்சி செய்து நடைபெறாமல் இருந்த வேலை இப்போது நடந்தேறும். கேட்டிருந்த இடத்திலிருந்து பணம் வரும். வரவு செலவு சுமூகமாகும். வியாபார தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். சிலர் புதிய இடம் வீடு என்று வாங்குவீங்க. தைரியக்காரகன் செவ்வாய் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் உங்களுடைய வலிமை அதிகரிக்கும். எடுத்த வேலைகளை முடித்திடக்கூடிய நிலை உண்டாகும். எதிர்ப்பு, போட்டி, பிரச்சனை என்ற நிலை மாறும். குடும்பத்திற்குள் இருந்த குழப்பம் விலகும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இந்த பௌர்ணமி முழுவதும் சூரியன் சஞ்சரிப்பதால் குடும்பத்தினருடைய தேவைகளை நிறைவேற்றுவீங்க.
உறவுகளிடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பூர்வீக சொத்து விவகாரத்தில் சாதகமான நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தினாலும் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் உங்களை சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருப்பார். வசதி வாய்ப்புகளை அதிகரிப்பார். ருணரேக சஸ்துரஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால் உடல் பாதிப்பு விலகும், எதிர்ப்பு நீங்கும், வழக்கு விவகாரம் சாதகமாகும், விவசாயம் செழிப்படையும், முயற்சி கூட வெற்றியாகும். ஸோ ஆயில்யம் பிறந்த கடகராசிக்கு இந்த பௌர்ணமி பலன் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கடக ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இந்த பௌர்ணமி பலன் என்னங்கிறத உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டேன். சொன்ன இந்த பலன்களை தெரிஞ்சிருப்பீங்க. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ நான் உங்களுக்கு பௌர்ணமி பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக சொல்லப்படுது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியை விட 100 மடங்கு சக்தி கார்த்திகை பௌர்ணமிக்கு இருக்குது. அதனால் இந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் ஒரு சில பரிகாரம் நான் சொல்கிறத செய்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து மாறும். ஸோ அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை கடக ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக அந்த பரிகாரத்தை வந்து இந்த கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு நான் சொல்கிறத செய்திடுங்க. 15 நாட்கள் வளர்பிறை, 15 நாட்கள் தேய்பிறை என வானில் சந்திரன் நிலையை கொண்டு ஒரு மாதம் கணக்கிடப்படும். இதில் வளர்பிறை காலங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் அல்லது திதி வந்து ஆன்மீக முக்கியத்துவம் கொண்ட தினமாக கருதப்படுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வந்து சைவ மற்றும் வைணவ தெய்வங்களை வழிபட்டு அருள் பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக கருதப்படுது. இந்த கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதை சொல்கிறேன், தெரிந்து கொள்ளுங்க. கார்த்திகை என்றாலே அனைவருக்கும் முதல்ல நினைவுக்கு வருவது கார்த்திகை தீப திருவிழா என்பதுதான். காரிருள் அதிகம் நீடிக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திர தினத்தில் மாலையில் தீபங்கள் ஏற்றி நமது உள்ளமும் புறமும் இருக்கக்கூடிய இருளை போக்கக்கூடிய ஒரு உன்னத தினமாக கார்த்திகை தீப தினம் இருக்கிறது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, சிவ ஆலயங்களுக்கு சென்று சந்திரனை அணிகலனாக சூடியிருக்கக்கூடிய சந்திரசேகரன் என பெயர் பெற்ற சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியை வணங்குறது. இதனால் வாழ்வில் அனைத்து நலன்களையும் நிச்சயம் அடையலாம். இத்தினத்தில் திருவண்ணாமலை அருணாச்சல மலையை கிரிவலம் வந்து அண்ணாமலை உண்ணாமலை அம்மனை வழிபாடு செய்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு வாழ்வில் நன்மைகள் பல ஏற்பட்டு இறுதியில் முக்தி என்பது கிடைக்கும். அப்புறம் தமிழ் மாத கணக்கீட்டின்படி சூரிய பகவான் விருச்சக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். விருச்சகம் என்பது ஜோதிட சாஸ்திரத்தின்படி நவக்கிரகங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய ராசியாகும்.
போர்க்கிரகமான செவ்வாய் பகவானின் தன்மையை கொண்டவர் தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமான் ஆவார். எனவே முருகப்பெருமானை வழிபடுவதற்கு ஒரு சிறந்த மாதமாக இருக்குது. அதிலும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் கார்த்திகை நட்சத்திர தினங்களில் கார்த்திகேயனான முருகப்பெருமானை வழிபாடு செய்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நோய் நொடிகள், துஷ்ட சக்தி பாதிப்புகள் நீங்கி எதிரிகள் தொல்லை ஒழிந்து தொழில் மற்றும் வியாபாரங்களில் இன்மை உண்டாகும். நீண்ட நாட்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். திருமண தட தாமதங்கள் போன்றவை விலகும். ஸோ கார்த்திகை மாதம் முருகப்பெருமானையும் பௌர்ணமிக்கு நீங்கள் வழிபாடு செய்யலாம். கார்த்திகை மாதம் இந்த மாதிரி பல வழிபாடுகள் வந்து செய்யறது நல்லது என்பது குறிப்பிடப்படுது. அதனால தான் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக வழிபாடு வந்து செய்து பயன் பெறுங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் பயன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.